அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. நேரில் போய் பார்க்குறதுனாலும் கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டர் பவித்ரம்ங்கிற ஊருங்க. லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டர் போனால் பண்ணையில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து மயிலை கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப சாதுவான கிடாரிங்க. பல் வந்து 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. ரெண்டாம் நீத்து காங்கேயம் மயிலை கிடாரி 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. தலையீத்தில் 1.5 1.5 கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாம் நீத்தில் தெளிவான ஒரு மயிலை கிடாரி மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்ல காம்போர்ஸ் தெளிவாக இருக்குங்க. நல்ல குணத்தில் ரொம்ப சாதுவான கிடாரிங்க. கன்று போடுறதுக்கு 10 to 15 நாள் அதிகபட்சங்க. பால் நரம்பு தார நல்ல பெருவிரல் சைஸில் இருக்குங்க. நல்ல உடசல், பின்மடி சுருக்கம் நல்லா இருக்குதுங்க. இந்த இது நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு 2-2 லிட்டர் கறவை கூட கொண்டு வரலாமுங்க. தெளிவான ரெண்டாம் நீத்து கிடாரி. விற்பனை விலை 42,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் இடத்துல இறக்குற வரைக்கும் பொறுப்புங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, கிர் கிடாரிங்க. கன்று வந்து 10 நாள் ஆன காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 3 + 3 ஒரு 6 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. குணத்தில் ரொம்ப பொறுமைங்க. பல்லு பாக்கிங்க, 4 பல்லில் இருக்குதுங்க. லோக்கல்லேயே பிறந்து வளர்ந்த மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கன்று, காலை கன்று, 10 நாள் ஆகுது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பூங்காம்பு, நல்ல அருமையான தமிழ் அமைப்பு. நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலோ ஒரு 2.5 லிட்டருக்கு கீழே வந்தாலோ நீங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்புறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகுது. 2 நாள் கழித்து நம்ம போடுற வேறு ஏதாவது பதிவுகள் இருக்கிற மாடுகள் வந்து உங்களுக்கு பிடிக்குது, இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலான்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்குற அன்றைக்கி எது உங்களுக்கு திருப்தியாக பிடிச்சிருக்குதோ அந்த மாட்டுக்கு பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ்னு வாங்கிட்டாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே அது வந்து விற்பனை ஆயிடுச்சுங்கிற தகவலை தான் நம்ம சொல்கிறோங்க. 4 பல்ல தலையீத்தில் கிர்மாடு, கன்று 10 நாள் ஆன காலை கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 3 சாயங்காலம் 3 கறக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், ஃபோன் பண்ணிட்டும் வந்து பார்க்கலாம். டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க ஒரு கலப்பின மாடுங்க, ஜெர்சி மாடு, இரண்டாம் நீத்து மாடுங்க. பல்லு வந்து 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கன்று வந்து காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு 15லேருந்து 20 நாள் ஆகுதுங்க. கறவை வந்து காலையில் 4, சாயங்காலம் 4 தற்போதைக்கு கறந்துட்டுருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற அடர் தீவனத்தை பொறுத்தும் மாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு மேய்ச்சல் பசுந்தீவனம் இதெல்லாம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து கறவை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாமுங்க. இன்னும் கூட 1 லிட்டர் கூடி வரலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு சிந்து மாடு வேணும், காலக்கண்ணோட சுழி சுத்தமாக இளம் பொருளாக கால் அணைக்காமல் நல்ல பூங்காம்பில் தெளிவான கறவையில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கறவை இப்போதைக்கு 4 நாள் 8 லிட்டருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. நமக்கு தொலைபேசியின் வாயிலாக அழைக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து கலப்பின மாடுகள் வந்து எங்களுக்கு தேவைப்படுதுங்க, நாங்கள் நேரில் போய் வாங்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது, அதனால் எங்களுக்கு கலப்பின மாடுகளுடைய பதிவுகளையும் கொண்டு வாங்கன்னு பல முறை கேட்குறதுனால தான் 1-2 மாடுகளை நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாடு நாட்டு மாடு கிராஸ்லேயும் கேட்குறாங்க. சில பேர் வந்து பியூர் ப்ரீடாக கேட்குறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்டு மாடு கிராஸில் கேட்குறாங்க. சில பேர் பட்ஜெட்டில் கேட்குறாங்க. நமக்கு வரக்கூடிய தொலைபேசி அழைப்புகளினுடைய சூழலை பொறுத்து நம்ம மாடுகளுடைய விற்பனை பதிவை நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்கிறோங்க. தெளிவாக நாட்டு மாடுகளை மட்டுமே நம்ம பதிவு போட்டுட்டு வந்தோம். ஆனால் தற்போதைய சூழலில் நமக்கு என்ன கேள்விகள் வருது, என்ன எதிர்பார்க்குறாங்கிறத பொறுத்து அவங்களுடைய தேவையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் கலந்து போடுறோங்க. தெளிவான மாடு, விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க.